கண்ணியமிகுந்த சர்தார் ஹசரத் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவம் செய்த மனித உள்ளங்களுக்கு தந்த ஒரு பெரும் ஆறுதலாக இந்த ஹதீஸ் இருந்து கொண்டிருக்கிறது. மன் தாப கபல மௌத்திஹி பி ஆமின் தீப அலைஹி ஹத்தா கால பி ஷஹரின் ஹத்தா கால பி ஜுமாத்தின் ஹத்தா கால பி யௌமின் ஹத்தா கால பி சாஅத்தின் ஹத்தா கால பி ஃபுவாக்கின் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தன் மரணத்திற்கு ஒரு வருடம் முன்னாடி தௌபா செய்தாலும் ஒரு மாதம், ஒரு வாரம், ஒரு நாள், ஒரு மணி நேரம், இன்னும் ஒட்டகத்திலிருந்து பால் ஒரு முறை கறந்து மறுமுறை கறப்பதற்கிடையே உள்ள குறைந்த அளவு நேரத்திற்கு முன்னால் தௌபா செய்தாலும் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹு அக்பர்.